என்ன தலைவா, என்னவா என்ன ஒரு மாதிரி என்ன கெட்டப்பு இது? டைட்டானிக் படத்துல ஜாக் வர மாதிரி வந்திருக்கிறீங்களா? என்னவா
இல்ல தலைவா, அப்படித்தான் யதார்த்தமா ட்ரிம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே ஒரு வகட்டு இதாயிடுச்சு. சரி விடு, போனது போயிடுச்சு அப்படின்ட்டு மொத்தமா எடுத்து வந்துட்டேன் தலைவா.
நம்பிட்டேன்
என்ன தலைவா?
தில்லுமுள்ளு படத்துல வர்ற மாதிரி வந்திருக்கிறீங்க. வேற எதுவும் தில்லுமுள்ளு பண்ண போறீங்களா என்னன்னு தெரியல.
இல்ல.
சரி சரி, இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தோழர். அதாவது நம்ம வழக்கமா ஒரு தலைப்பை மையப்படுத்தி தான் விவாதங்கள் பண்ணுவோம்.
ஆமா.
தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல என்னென்ன நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றதோ, என்னென்ன நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அதை மையப்படுத்தி நம்ம ஒரு டாபிக் வைப்போம். அந்த டாபிக் அடிப்படையில் தான் நம்ம விவாதம் பண்ணுவோம். சோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்ன தலைப்புல நம்ம விவாதங்கள் பண்ண போறோம் அப்படின்னா, tamizhaga vetri kalagam ஆடும் மங்காத்தா.
தலைப்பே பயங்கரமா இருக்கே தலைவா.
ஆமா, அஜித் பண்ணா நீங்க?
நான் அஜய் ஏன் தலைவா நீங்க வேற?
tamizhaga vetri kalagam ஆடும் மங்காத்தா, காங்கிரஸை இழிவு செய்யும் திராவிட முன்னேற்ற கழகம். காங்கிரஸை இழிவு செய்யும் திராவிட முன்னேற்ற கழகம், செல்வ பெருந்தகை கொளுத்தி போட்ட தீ. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விடயத்தை கொளுத்தி போட்டிருக்காரு. நேற்றைய தினத்துல இருந்து சமூக வலைத்தளங்கள்ல செல்வ பெருந்தகை அவர்கள் கொளுத்தி போட்ட செய்தி மிகப்பெரிய ஒரு டிபேட்டா மாறி இருக்குது. சோ அதனாலதான் சொன்னேன் தவெக ஆடும் மங்காத்தா அப்படின்னு சொன்னேன், சரிங்களா?
ஆமா
சோ அது என்ன மேட்ரு, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, விவாதிப்பதற்கு எக்கச்சக்க விடயங்கள் இருக்கின்றது. அது என்னவென்று இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்திடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தலைவா, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல tamizhaga vetri kalagam ஒரு மிகப்பெரிய மங்காத்தா கேம் வந்து ஆடி இருக்காங்க.
தலைவா, அவங்க ஆட்சியை பிடிக்கணும்னா அப்புறம் மங்காத்தா கேம் ஆடித்தானே ஆகணும்.
ஆமா, சோ அவங்க மங்காத்தா கேம் ஆடுறாங்க. அவங்க மங்காத்தா கேம் ஆடுவதன் விளைவுகளால செல்வ பெருந்தகை ஒரு சில கருத்துக்களை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாரு.
ஆமா, நேரம் வர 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 கருத்து பயங்கரமா வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா, தேர்தல் நெருங்க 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 காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளிலுமே மிகப்பெரிய மாற்றங்கள் தென்படுகின்றது. நம்ம அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சோ அந்த வகையில பாக்குறப்ப முதல்ல நம்ம காங்கிரஸை இழிவு செய்யும் திமுக தலைப்பு சொன்னோம் தெரியுமா, அது என்னன்றதை நம்ம விவரமா சொல்லிடுவோம்.
ஆமா சொல்லுங்க.
பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸ் வந்து தோல்வி அடைஞ்சாங்க. தோல்வி அடைஞ்சாங்க மீன்ஸ் என்னன்னா, SIR மூலமாக மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம், சரிங்களா?
கண்டிப்பா.
சோ காங்கிரஸ் கட்சியை இழிவு செய்யும் விதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய டிபேட்டை உருவாக்கி எந்த அளவுக்கு காங்கிரஸை கேவலப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி, உங்களுக்கு எல்லாம் வந்து இவ்வளவு சீட்டு தான் தர முடியும், ஏன்னா நீங்க என்ன கேம் ஆடுறீங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு போறேன், இது அது எங்களை மிரட்டுறது, இங்க திருச்சி சிவாவுடைய வீட்டை போய் முற்றுகையிடுறது, உங்க இஷ்டத்துக்கு நான் ஆட்டம் ஆடுறீங்க. உங்களுக்கு பாத்தீங்களா பீகார்ல வந்து எவ்வளவு போய் அடி கொடுத்தாங்க தெரியுமா, தமிழ்நாட்டிலும் அதே நிலைமை தான், அதனால நான் கொடுக்குற சீட்டை நீ வாங்கிக்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல எந்த அளவுக்கு காங்கிரஸை கேவலப்படுத்தி எழுத முடியுமோ அந்த அளவுக்கு திமுகவினர் கேவலப்படுத்தி எழுதி கொண்டிருக்கின்றார்கள்.
குறிப்பா அது யாருன்னா நம்ம RS பாரதியுடைய
அதை சொல்லுவோம். ஏன்னா நாம வந்து அடிச்சுறோம்ன்றுவாங்க.
இல்ல இல்ல, அது யார் அது RS Bharathi இருக்காரு இல்லையா, அந்த அமைப்பு செயலாளர் அவருடைய பையன் வந்து நக்கல் நையாண்டியோட
என்னன்னு சொல்லிடுவோம். ஆமா, திமுகவுடைய அமைப்பு செயலாளர். சாய் லட்சுமிகாந்தா அவர் பேரு.
ஆமா அவர் என்ன சொல்லிருக்காருன்னா 11 சீட்டு கொடுப்போம் காங்கிரஸ்
ஆமா, தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கு 11 சீட்டு தான்.
ஆமா, அந்த தோணியில வந்து நீ அதாவது 10 சீட்டு எம்பி தொகுதியில கொடுத்தாங்க 2024 நாடாளுமன்றத்தை பார்த்தோம்னா 10 தொகுதி காங்கிரஸ் கொடுத்தாங்க இந்த கூட்டணிக்கு.
அந்த தோணி.
ஆனா அதே தான் வந்து சட்டமன்றத்துல வந்து பார்த்தோம்னா நாங்க 11 சீட்டு தாரோம், வாங்கிட்டு போய்கிட்டே இருயா அப்படின்ற அவ்வளவு நக்கலா நையாண்டியா பேசுகின்ற ஒரு நிலை தோணி இருக்குது என்றால் இது வந்து உண்மையிலே வந்து யாருக்கு ஆபத்துனா திமுகவுக்கு.
திமுக ஆபத்து. அதாவது காங்கிரஸ் கட்சி கூட கேபினெட்ல இருந்து பல பதவிகளை அனுபவித்து விட்டு, யாரு திமுக பல பதவிகளை அனுபவித்து விட்டு, அமைச்சர் பதவிகளை அனுபவித்து விட்டு இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியை இந்த அளவுக்கு இழிவுபடுத்துறாங்க அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல போக்கே கிடையாது. ஒரு சமூக நீதியின் அடிப்படையில் ஆட்சி செய்கின்றோம் என்று கூறிக்கொள்கின்ற கட்சிக்கு இது வந்து அழகல்ல. இது திமுகவுடைய நிலைப்பாடு இந்த விடயத்துல பீகார் எலெக்ஷனுக்கு பின்பாக எப்படி இருந்திருக்க வேண்டும் அப்படின்னா, பீகார்ல SIR மூலமாக பாஜக வந்துருச்சு. பீகார்ல SIR மூலமாக பாஜக உள்ள வந்துருச்சு. அப்ப தமிழ்நாட்டிலையும் கூட பாஜக உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப காங்கிரஸ் தயவு செஞ்சு வெளியே போயிடாதீங்க, விசிகா வெளியே போயிடாதீங்க, கம்யூனிஸ்ட் வெளியே போயிடாதீங்க, நம்மளா ஒன்னா இருந்து இந்த பாஜக வந்து நம்ம எதிர்க்கணும். அதனால அதிகார பரவலாக்க நான் தாரேன், சீட்டு எண்ணிக்கை நீங்க கேட்பதை விட நான் ஓரளவுக்கு எனக்கு கணிசமான ஒரு எண்ணிக்கையில இருக்கிறத நான் தாரேன், எனக்கு ஆப்டா நான் தாரேன் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சிகளை அரவணைக்க தான் பார்க்க வேண்டுமே தவிர, பீகார் எலெக்ஷன் மூலமாக பாடம் கற்றுக்கொண்டு அரவணைக்க வேண்டுமே தவிர, இப்படி இழிவுபடுத்துவது என்பது இந்த திமுகவுடைய கூட்டணி அல்லு சில்லாக உடைந்து போவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே வழிவகுக்கிறாங்க. அதான் ஃபேக்ட்.
நான் என்ன கேட்கிறேன், இப்ப RS பாரதியோட பையன் பேசிட்டாப்லன்னே வச்சுக்கிறோம், திமுக அவர் மீது நடவடிக்கை எடுக்குமா?
மாட்டாங்களா?
இல்ல கட்சியை விட்டு நீக்கிடுவார்களா?
எடுக்க மாட்டாங்க.
பேச சொல்றதே திமுகவோட ஐடி விங்குதே தலைவா. இது நம்ம புரிஞ்சுக்கிறோம் தலைவா. ஒருத்தன் வந்து திமுக பொறுத்த வரைக்கும் மேல் மட்டத்துல இருக்கக்கூடிய அமைச்சரா இருக்கட்டும், அமைச்சருடைய பையனா இருக்கட்டும், அமைச்சர் பேசுவதற்கு பதில் அவருடைய பையனை பேச விடுவாங்க. இது வந்து லாஜிக். இதெல்லாம் வந்து என்ன பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை இது ஒரு விஷயம்.
அதனாலதான்
அதை எதுக்கு பேப்பர் செய்தி எதுக்கு போடுறான்? அப்ப பேப்பர் செய்தி போடாம போட்டுக்கணும்ல. அப்ப பேப்பர் செய்திக்கு அந்த செய்தியா கொண்டு வர்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, பேப்பர் அந்த ஆடு முத கொண்டு நான் அப்படித்தான் அப்படின்றது மேல இருந்து ஒருத்தனை விட்டு நூல் விடுறது.
நூல் விடுறது. அதான் இப்ப இந்த மாதிரி RS பாரதியோட பையன் பேசினார் இல்லையா?
ஆமா.
இதனாலதான் செல்வ பெருந்தகை என்ன பண்ணிருக்காருன்னா நேற்றைய தினத்துல ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதைத்தான் சொன்னோம், tamizhaga vetri kalagam ஆடும் மங்காத்தா. அதனாலதான் நம்ம சொன்னோம். அதாவது செல்வ பெருந்தகை அவர்கள் நேற்றைய தினத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எல்லாருமே பாஜக தான் தமிழக வெற்றி கழகத்தை இயக்குது இயக்குதுன்னு சொல்றாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் கொடுத்த பதில் என்னவென்றால், தமிழக வெற்றி கழகத்தை பாஜக தான் இயக்குது அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாது, எனக்கு உடன்பாடு கிடையாது. அது வந்து ஒருவேளை ஃபியூச்சர்ல தெரிய வரும், உண்மையா பொய்யா தெரிய வரும்.
பாப்போம்.
அப்படின்னு ஒரே போடா போட்டாரு.
சாட்டா முடிச்சாரு. மத்த ஆளுங்க மாதிரி வந்து என்ன பண்ணாங்கன்னா, இல்ல தவெகவை வந்து பிஜேபி தான் இயக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. திமுக உட்பட வந்து ஒரு நரேட்டிவ் அந்த ஐடிங் அப்படி சொன்னாங்க.
திமுகவுடைய ஆமா
ஆனா அன்னைக்கு வந்து செல்வப்பெருந்தகை அதே கூட்டத்தில் இருக்கக்கூடிய, அதாவது தேசிய கட்சியினுடைய தலைவர், சும்மா இல்ல, தேசிய கட்சியினுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து ஒரு பதில், அருமையான பதிலை சொன்னாரு.
தேசிய கட்சி தலைவர். ம்
அந்த பதில அற்புதமா அப்படி இல்ல விஜய், அதை பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிறாரு.
ம் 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 கடந்து போயிறாரு.
இன்னொரு எஸ்ஐஆர் மேட்டருக்கு.
முத்திர குத்தல ரொம்ப ஃபேக்டா சொல்றதா இருந்தா யாரு திமுக எதிர்த்தாலுமே வந்து ஒரு சங்கி முத்திரை குத்துவாங்க தெரியுமா, ஒரு பெயிண்ட் டப்பா எடுத்து வந்து அடிச்சு விடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி செல்வ பெருந்தகை சங்கி முத்திரை குத்தவில்லை, பெயிண்ட் எடுத்து காவி பெயிண்ட் எடுத்து அடிக்கவில்லை.
ஆமா ஆமா ம்
ரொம்ப ஃபேக்டா சொல்லியிருக்கிறாரு. அதாவது எனக்கு நம்பிக்கை கிடையாது, பாப்பா போறது இருந்து பாப்போம், ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு.
ஆமா.
சோ இதனுடைய நீட்சி என்னவா இருக்கின்றது அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி டிமாண்ட் ஆர் டிசைட் இந்த அரசியல் தான் ஓடிக்கிறது.
ம் ம்
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரங்க சொல்வதன் மூலமாக ஒரு டிமாண்டிங் அரசியல் வந்து மேற்கொள்றாங்க.
ம் ம்
டிமாண்டிங் அரசியல், எனக்கு சீட்டு எண்ணிக்கை நீ அதிகமா கொடு, என் கட்சியை நான் வளர்க்கணும், நீ தரல அப்படின்னா நான் தமிழக வெற்றி கழகத்துல போறதுக்கு எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் கிடையாது, தமிழக வெற்றி கழகம் பாருங்க, நான் உங்களை சங்கி எங்கேயும் சொல்லவே இல்லை.
ம்
ஓ, இப்ப இருந்து என்ன பண்ணா டோக்கன் போட்டு வைக்கிறாங்க சரிங்களா.
ம் ம்
ஆல்ரெடி அவங்க பேச்சுவார்த்தை பேசி இருக்கக்கூடும், ஆல்ரெடி பேசி முடிந்ததாக பல செய்திகள் வெளிவருகின்றது. இருந்தாலும் செல்வ பெருந்தகையுடைய இந்த பேச்சு என்பது எதனை வெளிப்படுத்துகின்றது அப்படின்னா, நான் வந்து உங்க கூட கூட்டணி வருவது தயாரா இருக்கிறேன், நான் ஒன்னும் முத்திர குத்தவே இல்லை, பாத்துக்க அப்படின்ற மாதிரிதான் சொல்லும் விதமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
ம் அவர் கரெக்டா தான் தலைவா சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
தேர்தல் வேற வருது, நான் இந்த கூட்டணியில தான் காங்கிரஸ் வந்து நாங்க திமுகவோட தான் நிக்கிறோம், ஸ்டாண்டர்டா நிக்கிறோம்னு என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா?
ம் இல்லையில ம் ம் இல்லையில ம் ம் ம்
திமுக கூட்டணியில இருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்களா? சில தலைவர்கள் சொல்றாங்க, அதை நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனா ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் இதுவரைக்கும் வந்து நாங்க திமுக கூட்டணியில தான் இருக்கிறோம், இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் நாங்க திமுக கூட்டணி அங்க வைக்க போறோம்ன்ற சொல்ல இதுவரைக்கும் அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர் சசிகாந்த் ஐஏஎஸ் இருக்கட்டும், நாடாளுமன்ற உறுப்பினர், அதற்கு ஜோதிமணியா இருக்கட்டும், அதே மாதிரி வேலுச்சாமியா இருக்கட்டும், வேணுகோபாலா இருக்கட்டும், இப்படி அனைத்து தலைவர்களுமே அந்த இயக்கத்திற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் 2026 நாங்க திமுக கூட்டணி தான் நிக்க போறோம்னு இரண்டாம் கட்ட தலைவர் இதுவரைக்கும் வாய் திறக்காத கட்சி காங்கிரஸ்.
ம் ம் தேர்தலை சந்திப்போம்னு சொல்லல. ம் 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 ஜோதிமணி அவர்களாக இருந்தாலும் சரி. ம் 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 ஒரு வார்டு கவுன்சிலர் கூட சொல்ல இன்னும் நாங்க வந்து இந்த வட்டம் 2026ல திமுகவுக்கு தான் ஆதரவு தெரிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இன்னும் சொல்லவே இல்லை.
ஆமா ம் ஆமா
இதான் ஃபேக்ட். அப்படிங்கிற பட்சத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட இங்க செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா வந்து ஒவ்வொரு நாளும் ரேஷியோ போய்கிட்டே இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா வந்து சாய் லட்சுமிகாந்த் போன்ற ஆட்கள் வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப அண்டர்ஸ்டிமேட் பண்ணி பேசுனது, ஐடி விங்கில வந்து முடிஞ்ச அளவுக்கு காங்கிரஸ் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேச முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசுவது.
ஆமா மாறா
ஸோ இதனுடைய நீட்சியாக இங்க இப்ப இது எங்க வந்து நிக்குதுன்னு பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் பிளஸ் காங்கிரஸ் இந்த மாதிரி தான் வந்து நிக்குது.
தலைவா
ஸோ அதனாலதான் சொன்னா தாவே காடும் மங்காத்தா
தலைவா சீட்டு தான் இப்ப வேற. இப்ப வந்து சீட்டு எவ்வளவு தர போறாங்கன்றலாம் இன்னைக்கு வந்து கூட்டணி இது பண்ண போறாங்க.
ம் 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 ம்
ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு வந்து நம்ம பீகார் எலெக்ஷன்ல பாருங்க, இன்னைக்கு வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் பயங்கரமா இருந்தாரு.
ம் ம்
அதற்கடுத்து பிள்ளைகள் இருந்தாங்க, ரெண்டா கட்சி பிரிஞ்சு, அப்புறம் சித்தப்பா மக்கள் பிரிஞ்சாங்க.
ம் ம்
திருப்பி சிராஜ் பாஸ்வான் வந்தாரு.
ம்
வந்துட்டு இன்னைக்கு 29 சீட்டை வாங்கி சும்மா அடிச்சு தகர்த்து 19 இடத்துல வின் 28
ம் ம் ஆமா, 21 ஜெயிச்சிருக்கிறாரு, 29 வாங்கினாரு.
இல்ல 19 இடம் தான் வெற்றி பெற்ற இடம் 19 இடம், 19 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க.
ம் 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 ம்
இப்ப 19 இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்கன்னும் போது ஒரு தேசிய கட்சிக்கு வந்து எத்தனை சீட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தரணும், இதுதான் இங்க பாயிண்ட்.
ம் ம் தரணும். ஆமா.
அப்ப வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல குறைந்தது 60 சீட்டு தரணும். நீ ஏன்டா நீ 10 எம்பி கொடுத்துருக்க, ஒரு தொகுதிக்கு வந்து 6 எம்எல்ஏ, அப்ப பைத்தாறு 60 சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கொடுத்தால் மட்டும்தான் இது சோசியல் ஜஸ்டிஸ்.
ம் அதுல வந்து ஆ ஆ ஆ ம் பார்ட்டி, சமூக நீதி இயக்கம் எது?
இல்லைன்னா இல்ல, இது வந்து ஆமா, இல்லைன்னா இது சமூக நீதி இயக்கம்னு சொல்ல முடியாது.
திமுக. இன்னொரு நம்ம ஆழமா கூட சொல்லுவோமே, சிராக் பாஸ்வான் வந்து பட்டியலின மக்களை மையப்படுத்தி அரசியல் செய்கிறார், கரெக்டுங்களா?
ஆமா ஆமா
பட்டியலின மக்களை மையப்படுத்தி அரசியல் செய்கிறார். அப்ப பாஜக வந்து ஒரு சனாதன கட்சி, பாஜக ஒரு சங்கி கட்சி, தமிழ்நாட்டினுடைய பார்வையில சங்கி கட்சி, நம்மளுடைய பார்வையில சங்கி கட்சி தான், சரிங்களா?
ஆமா ஆமா.
சங்கி கட்சி. அதே மாதிரி சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஊக்குவிக்கின்ற கட்சி, அங்கீகரிக்கின்ற கட்சி, வர்ணாசிரம கோட்பாடை ஏந்துகின்ற கட்சி.
ஆ ஆ ஆ
ஆனா அந்த கட்சியே பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மேலே வர வேண்டும் என்ற காரணத்துக்காக அவங்க வந்து சிராக் பாஸ்வானுக்கு வந்து அதிக சீட்டு எண்ணிக்கை வழங்குகின்றார்கள். அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல சமூக நீதி பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், பெரியாரியம் பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், அதே மாதிரி வந்து இந்த சாதியை எதிர்த்து களமாடுகிறோம் என்று கூறிக்கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவர்களுக்கு விசிகாவுக்கு எத்தனை சீட்டுங்க வழங்கியிருக்கணும்? சிராக் பாஸ்வான் வந்து இந்த அரசியல் காலத்துக்கு வந்து எத்தனை வருஷங்க ஆச்சு? மிஞ்சி அவ்வளவுதான் இருக்கும்.
சமீபம் 5 வருஷமா 10 வருஷமா அவ்வளவுதான்.
2019ல வந்து அவங்க அப்பாவுக்கு பின்பாக தலைமை ஏற்கிறாங்க. மிஞ்சி போனா ஒரு 6 வருஷம் தான் ஆச்சு. ஆனா அண்ணன் திருமாவர்கள் எத்தனை வருஷமா இருக்கிற அரசியல் களத்துல?
35 வருஷம் ஆயிடுச்சு.
35 வருஷம். அப்ப 35 வருடமா இருந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் திருமாவர்களுக்கு சமூக நீதியை பாதுகாப்போம் என்று கூறிக்கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை சீட்டு வழங்கியிருக்கணும்?
6 சீட்டு கொடுக்காங்க
உங்களுடைய சமூக நீதியை நீங்க ப்ரூஃப் பண்ணிருக்க வேணாமா? இன்னைக்கு பாஜக ப்ரூஃப் பண்ணியிருக்கானே, நீங்க என்ன பண்ண போறீங்க நீங்க?
தலைவா. அதான் அந்த பாஜக இன்னொரு விஷயத்த பீகார்ல போட்டிருக்காப்புல தெரியுமா?
அது ரொம்ப முக்கியமான மேட்ரு.
அது என்ன மேட்டர் தெரியுமா? 6 எம்எல்ஏ, 6 எம்எல்ஏக்கு ஒரு கேபினெட் அப்படின்னு அறிவிச்சிருக்காப்புல. இன்னைக்கு வந்து சிராஜ் பாஸ்வான் பார்த்தோம்னா 3,018 வருது. அப்ப ஏற 3 கேபினெட் வந்து 3 மந்திரி பதவியை வந்து சிராஜ் பாஸ்வான் கட்சிக்கு தர்றாங்க.
3 கேபினெட், 3 மந்திரி பதவி கன்ஃபார்ம்.
அப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்க யாருக்குமே எதுவுமே தரமாட்டான், நானே வச்சுக்கிருவேன்.
தர மாட்டீங்க, வச்சுக்கிருவேன்.
அப்ப இது என்ன சோசியல் ஜஸ்டிஸ்?
இல்ல அவங்க மட்டும் வச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, பட்டியல் சமுதாயத்துக்காரங்களுக்கே முக்கியமான அமைச்சர் பதவிகள் தருவது கிடையாது.
திமுகவிலே வாய்ப்பு இல்லை ராஜா.
ஆமா, திமுக கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்ப சமீபத்துல வந்து நம்ம இவர் யாரு, நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், துரைமுருகனுடைய பையனுக்கு இப்போ வந்து ஒரு மாவட்டத்தை ஒதுக்கலையா, மாவட்ட போஸ்டிங் கொடுக்கலையா?
ஆமா,
அப்ப உங்க கட்சியில திராவிட முன்னேற்ற கழகத்துல கடைசி வரைக்கும் கொடி பிடித்து கோஷம் போடுகின்ற இந்த பட்டியல் சமுதாய மக்களுடைய நிலைமை என்ன ஆகுது? இதைத்தான் நம்ம சொல்றோம்.
கடைசி வரைக்கும் நீ கொடிதான் பிடிக்கணும்.
ஆமா, இப்ப விஜயனுடைய வருகைக்கு பின்பாக விஜய் ஆடும் மங்காத்தா, இதைத்தான் நம்ம சொல்றோம்.
ஓ,
விஜயுடைய வருகைக்கு பின்பாகத்தான் இவ்வளவு டிபேட்டுகள் கிளம்புது, இவ்வளவு விடயங்கள் ஓபன் ஆகுது, இவ்வளவு கேட் வந்து ஓபன் ஆகுது.
ஆமா,
செல்வ பெருந்தகை துணிச்சலா பேசுறாரு, சீட்டு எண்ணிக்கை காங்கிரஸ் கட்சிக்காரங்க அதிகமா கேட்கறாங்க. அப்ப அத்தனையுமே இந்த அரசியல் களத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அத்தனை விடயங்களும் இந்த அத்தனை விவாதங்களுமே tamizhaga vetri kalagam ஆடும் மங்காத்தா, அதனுடைய நீட்சியாகத்தான் இத்தனை டிபேட்டுகள் கிளம்புகின்றது.
ஆமா, இது வரைக்கும் ஒரு ஸ்பேஸ் இல்லாம இருந்துச்சு தமிழ்நாட்டுல. AIADMK vs DMK, DMK vs AIADMK அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்ல. சீமான் வந்தாரு, வந்த மாதிரி அப்படியே இருக்காரு. அவர் வந்து இந்த நியூட்ரல் அப்படியே இருக்காரே தவிர மேலே வரல கீழே போல. அவர் இப்படி வந்துட்டு அப்படியே நின்றுட்டாப்ல. ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் ஒரு தமிழ்நாட்டுல வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு சீமான் மீது. ஆனா அந்த எக்ஸ்பெக்டேஷன் அவரே உடச்சு விட்டு போயிட்டாப்ல. ஆனா இன்னைக்கு விஜய் அப்படி இல்ல. அவர் வந்து பார்த்தோம்னா டோட்டலா வந்து இந்திய அரசியல்வாதிகளுக்கே வகுப்பெடுக்கக்கூடிய ஒரு எஃபிஷியன்ட் ப்ரொஃபஸரா இன்னைக்கு மாறி இருக்காரு எஸ்ஏஆர் மேட்டர்ல. சாதாரண விடயம் இல்ல.
ஐடியாலஜிக்கல் ரீதியா வந்து உள்ள வந்து அவரு தன்னை ப்ரூஃப் பண்ணிருக்காரு. நேத்து
தமிழ்ல மட்டும் கிடையாது தலைவா, அந்த இது வந்து அப்படியே இந்திலையும் அவர் பேசியிருக்காரு. இந்தியில ஏஐ பண்ணிருக்காங்களா?
ஹிந்தியில ஏஐ பண்ணிருக்காங்க. ஏஐ பண்ணி
இல்ல அந்த டெக்னாலஜி அத டெக்னாலஜி பண்ணிருக்காங்கல்ல.
யூஸ் பண்றாங்க. தமிழக வெற்றி கழகம் சூப்பரா யூட்டிலைஸ் பண்றாங்க. அது எல்லாத்தையுமே ஏஐயா கிரியேட் பண்ணி அதை வந்து ஹிந்திலையும் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்ப ஹிந்திலையும் என்ன பண்ணுவாங்க, என்னடா யார் அது தமிழ்நாட்டுல ஒரு தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி, ஒரு நடிகர், ஒரு மாஸ் ஆக்டர், அவர் வந்து எஸ்ஆருக்கு எதிராக பேசுறாரு, ஒரு டிபேட்டை கிரியேட் பண்றதா பரவாயில்ல, அதையாச்சும் யூட்டிலைஸ் பண்றாங்களே. இளைய தலைமுறைலாம் இங்க இருக்கிற ஐடிவிங்க என்ன பண்றாங்க, எப்படி வந்து மற்ற கட்சிகளை கவுக்கலாம், யார் திமுக ஐடிவிங்க எப்படி மற்ற கட்சிகளை கவுக்கலாம், ஜிடி நாயுடுக்கு பாலம் வச்சாங்க, பாலம் கட்டினாங்க அப்படின்னா அந்த ஜிடி நாயுடுன்னு சாதி பேர் வச்சு சரிதான் எப்படின்னு சொல்லி நம்ம ப்ரூஃப் பண்ணலாம். ரெட்டியார் மாநாடு செட்டியார் மாநாடுல வந்து திமுகவுடைய அமைச்சர் பெருமக்கள் கலந்துக்கிறாங்க, அப்ப கலந்து கொண்டது தவறு இல்லை எப்படின்னு சொல்லி நம்ம கிரியேட் பண்ணலாம். இது மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற திமுகவுடைய ஐடிவியுடைய வேலையா இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனா தமிழ்நாட்டுக்கு என்ன பண்றான், ஒரு படி மேல போய் விஜய் பேசல ஹிந்தில டிரான்ஸ்லேஷன் பண்ணி என்ன பண்றான்னா அகில இந்திய லெவல்ல மாத்திருக்கான். ஆனா நீங்க என்ன பண்றீங்க?
எஸ்ஐஆர் மேட்ரே வந்து பார்த்தோம்னா இந்தியா லெவல்ல வகுப்படுத்திருக்காரு விஜய் வந்து. அது டெக்னாலஜி யூஸ் பண்ணினாலும் இன்னைக்கு இந்தியா லெவல்ல போயிருக்காப்ப இல்ல விஜய் அதுதானே விஷயம்
கொண்டு போகணும்லங்க. இங்க இருக்க அதைத்தான் சொல்றான். இங்க இருக்கிற ஐடிவி திமுக ஐடிவியுடைய முக்கியமான வேலை என்ன இருக்குது, திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும், எல்லா சாதி சார்ந்த விடயங்கள் எல்லாத்துலயுமே திமுக நியாயப்படுத்தணும், தூய்மை பணியாளருடைய போராட்டங்களை நியாயப்படுத்தணும்.
தலைவா. தலைவா அதுக்கு ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க திமுக. என்ன தெரியுமா, நீ என்ன சாதி, ஒரு சாதி பட்டியல் சாதியா வா உனக்கு வா.
ஆமா, நீ நீலசங்கி.
இல்ல இல்ல பட்டியல் சாதியா, நீ பட்டியல் சாதியிலே பல சாதி இருக்கு, வா உனக்கு இமானுவேல் சார் மணி வேண்டாம் கட்டுறேன், வா உனக்கு ரெட்டமலை சீனிவாசனுக்கு அயோத்தியா சப்பனுக்கு ஒரு மணி வேண்டாம் கட்டுறேன், ஓ நீ பறையரா வா இளைய பெருமாளுக்கு நான் ஒரு ஒரு மணிமண்டபத்தை கட்டுறேன், வா நீ ஒரு முக்குலத்தவரா வா உனக்கு ஒரு மருது அதே மாதிரி அகமுடையா இருக்கு.
ம் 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 இப்படி கட்டினா மட்டும் போதும்.
நான் சேர்வாருக்கு வந்து பார்த்தோம்னா அவங்க இது இந்த தலைவா மருதுபாண்டியருக்கு செலவைக்கிறேன்.
திருமண மண்டபம் பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களுடைய பேர்ல. ம்
அதுக்கடுத்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கர் வா அங்க உனக்கு ஒரு மண்டபம், எல்லாத்துக்கும் மண்டபம், எல்லாத்துக்கும் ஜல, வேற எதுவுமே இல்லை இந்த தேசத்துல.
ம் ஆமா ஆமா, இந்த மாதிரிதான் திமுகவுடைய கட்சி, அந்த கட்சியும் சரி, அவங்க
பாலிசி மேக்கிங் வேணும் தலைவா. ஒரு ஸ்டேட்ல வந்து ஆட்சி பண்ற கட்சி வந்து பாலிசி மேக்கிங்ல வந்து அவங்க ஜீரோ.
பாலிசி மேக்கிங்ல ஜீரோ. இங்க பட்டியல் சமுதாய மக்களும் ஓபிசி மக்களும் மெர்ஜாவதில் இவங்களுடைய செயல் திட்டங்கள் என்னவென்று தெரியவில்லை.
மெர்ஜ் ஆகவே கூடாதுன்றதான் திமுகவுடைய அஜெண்டாவே.
திமுக அது என்னன்னு தெரியல. ஆனா ஒரு 75 ஆண்டு காலமாக நாம் தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று கூறிக்கொள்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் பட்டியலின மக்களும் ஓபிசி மக்களும் மெர்ஜாவதற்கு என்ன ஐடியாலஜி நீங்க பிசி எம்பிசி மக்கள்கிட்ட பூத்தி இருக்கிறீங்க? அதை வந்து கனெக்ட் பண்றதுக்கு, அவங்க மக்களை வந்து கனெக்ட் பண்றதுக்கு என்ன செயல் திட்டத்தை வகுத்திருக்கிறீங்க?
நான் ஒண்ணு செலவா இந்த இடத்துல வந்து நீங்க கனெக்ட் பண்ண
நீங்க கடைசி வரைக்கும் அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்க்ஸையும் பட்டியல் சமுதாய மக்கள் எங்கெங்கெல்லாம் வசிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் கொண்டு போற வேலையை இன்னைக்கு இருக்க திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து கொண்டிருக்கின்றது. மாறாக பிசி எம்பிசி மக்கள்கிட்ட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அம்பேத்கரையும் பெரியாரையும் கொண்டு போய் சேர்க்கவில்லை. அவங்க மெர்ஜாவதுல இவங்களுக்கு வந்து ஒரு தயக்கம் இருக்கு போல திமுக சரிங்களா?
ஒரு விஷயம் என்னடா, மெர்ஜாக விட மாட்டாங்க.
சோ இந்த மாதிரி இது எல்லாமே தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல பெரிய பெரிய டிபேட்டுகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. அரசியல் களத்துல அத்தனை பத்திரிகையாளர்களுக்கும் அத்தனை ஊடகவியலாளர்களுக்கும் இந்த யூடியூப்ல பேசுறவங்க லொட்டுலோஸ்க்கும் எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஹாட் டாபிக் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதற்கு காரணம் விஜய் ஆடும் மங்காத்தா. அவர் பண்ற அந்த வேலை தான். அவர் வந்து யாரோட கூட்டணி போவாரு, வருவாரு, இருப்பாரா, இருக்க மாட்டாரா, திமுக உடப்பாரா, சேப்பாரா, விசிகா போகுமா, காங்கிரஸ் போகுமா, கம்யூனிஸ்ட் போகுமா, போட்டு அப்படியே இந்த தமிழ்நாட்டுடைய அரசியல் களமே 100 டிகிரியை தாண்டி தாண்டி 1000 டிகிரியில கொதிநிலையில இருந்து இருக்குது. அது என்ன ஆகுன்றது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதுல ஒரு
சோ இந்த மாதிரி பல்வேறு வகையான தரவுகளை தொடர்ச்சியாக நம்ம விவாதம் செய்வோம் என்பதை கூறிக்கொண்டு, காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி போவாங்களா போக மாட்டாங்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.